தொழில்நுட்பத்தின் அதீத வளர்ச்சியால் சுருங்கிவிட்ட பல தொழில்களில் ஒன்றுதான் சலவைத்தொழில். கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன் ஆங்கிலேயர் காலத்தில் சலவைத்துறைகள் அமைக்கப்பட்டன. ஐந்தாறு தலைமுறைகளாக தொடர்ந்து சலவைத்தொழில் மட்டுமே வாழ்க்கை என்று அங்கேயே பிறந்து அங்கேயே வளர்ந்து வாழ்ந்து வரும் சலவையாளர் சமுதாய மக்கள் எவ்வளவு தலைமுறைகளானாலும் தங்கள் வாழ்வில் பெரிய அளவில் எவ்வித மாற்றமும் ஏற்படவில்லை என்கிறார்கள். தங்களுக்காக அரசு ஒதுக்கிய நிலங்கள் காவல்துறை மற்றும் தனியாரால் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளதாக வேதனையுடன் கூறுகின்றனர். அகரம் பகுதி சலவையாளர்களுக்கு குடிசை மாற்று வாரியம் ஒதுக்கிய நீர்நிலை உள்ள காலி இடம், குடியிருப்பு கட்ட ஒதுக்கிய இடம், சலவையாளர்களுக்கு அரசு அமைத்த கிணறு உள்ள இடம் அனைத்தும் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. ஜிகேம் காலனி ஆறாவது தெரு முதல் பதினோராவது தெரு வரை இருபத்தி மூன்று அரை கிரவுண்டு நிலம் ஆக்கிரமிக்கப்பட்டுள்ளது. ஆக்கிரமிப்பை அகற்றி சலவையாளர் குடும்பங்கள் பயன்படுத்த உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டும் எந்த பலனும் இல்லை. அகரம் பகுதி தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் கொளத்தூர் தொகுதியில்தான் வருகிறது. இருந்தும் எந்த முன்னேற்றமும் இல்லை. அரசுக்கு கொடுத்த கோரிக்கை மனுக்கள் எல்லாம் குப்பை கூடைக்கு சென்றதுதான் மிச்சம். இந்த நிலையில்தான் நாமே அதிகாரத்தை கையில் எடுப்போம், நமது கோரிக்கைகளை வென்றெடுப்போம் என்ற முடிவில் வடசென்னை பாராளுமன்ற தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக களமிறங்கியுள்ளார் அகரம் சலவையாளர் சங்கத்தின் செயலாளர் எம் ரவி அவர்கள். இனி அவர் கூறுவதை கேளுங்கள்.
என் பேர் ரவிங்க. நான் இந்த வடசென்னை நாடாளுமன்ற தேர்தலுக்கு போட்டிடுறேன். எதுக்காக போடுறேன்னா, நாங்கள் பல வருடங்களாக நாங்கள் சலவைத்துறையை சேர்ந்தவங்க, அகர சலவை ச சங்கத்தை சேர்ந்தவங்க. நாங்கள் நாங்கள் எண்பத்தி ரெண்டுலேருந்து நாங்கள் கேட்டுகிட்டு இருக்கோம். இந்த குடிசை மாற்று வாரியத்துக்கு சொந்தமான இடம் இது. அகரம் சலவையாளர் சங்கத்துக்கு இடம் வந்து இது அகரம், இது குடிசை மாற்று சொ சொந்தமான இடம். இந்த இடத்த வந்து எங்களுக்கு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் ஒதுக்கப்பட்டது. அதை வாங்கி கொடுத்தது வந்து திருவல்லிக்கேணி முன்னாள் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ அரங்கண்ணன் அவர் தான் எங்களுக்கு அழைச்சிட்டு வந்து, அவரே வந்து எம்எல்ஏ வந்து இங்கே பாதம் பட்டு அவர் எங்களுக்கு வரைபடம் வரைஞ்சி சர்வே கூட்டு வந்து செய் செஞ்சு இருபத்தி மூன்றரை கிரவுண்டு எங்களுக்காக ஒதுக்கப்பட்டது. அதை ஒதுக்கப்பட்டதை நாங்கள் பல வருஷமாக கேட்டுகிட்டே வந்தது. அப்போ மேயராக இருக்கும்போது ஐயா மு மு க ஸ்டாலின் அவர்களிடம் நேரடியாக கொடுத்தோம். கொடுத்து நாங்கள் பேசி பேசும்போது செய்கிறேன்னு சொல்லிட்டார். அவர் செய்கிறேன்னு சொல்லிட்டு எங்களுக்கு இதுவரை செய்யலை. அப்புறம் அதன் பிறகு இப்போது இப்போது தொகுதியில் அந்த அன்றைய அன்றைய காலத்துலேருந்து கூட திமுக ஆட்சியில் தான் எல்லாருமே வராங்க. திமுக எம்எல்ஏ எங்களுக்கு யாருமே செய்கிறதில்லை. ஆனால் இப்போ வந்து திமுக எம்எல்ஏ எங்களுக்கு மு க ஸ்டாலின் அவர் வந்திருக்குன்னா எங்களுக்கு சந்தோஷம். ஆனால் மூன்று தடவை வந்திருக்காரு. முதல் தடவை எதிர்கட்சி தலைவர் இல்லை என்றதுனால நாங்கள் எதுவும் கேட்க முடியல. இரண்டாவது தடவை எதிர்கட்சி தலைவராக வந்து கேட்டோம். கேட்கும்போது குடிசை மாற்று இடம் அது, அவங்களுக்கு எழுதி அமைச்சிருக்கோம் சொன்னாங்க. சரி, இப்போ நாங்கள் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் எங்களுக்கு உதவி செய்ய மாட்டாங்க, குடிசை மாற்றையும் எங்களுக்கு அது செய்ய மாட்டாங்க. அதனால் எங்களுக்கு இங்கே கிணறும் வெட்டி கொடுத்துருக்காங்க. அந்த இருபத்தி மூன்று கிரௌண்டில் கிணறு வெட்டி கொடுத்துருக்காங்க. அந்த க கிணறை குத்திட்டு ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டாங்க. ஆக்கிரமிப்பு செஞ்சுட்டு இப்போது நாங்கள் எவ்வளோ தான் அத்தனை அதிகாரிகள் முதலமைச்சர்லேருந்து, கலெக்டர்லேருந்து, குடிசை மாற்று தலைவர்லேருந்து, சென்னை மாநகராட்சியிலேருந்து எல்லாருக்கும் மனு கொடுத்து, காவல்துறை கமிஷனர்லேருந்து கொடுத்தோம். இரண்டு முறை சென்னை மாநகராட்சி ஆணை இது இது உத்தரவுப்படி நாங்கள் சேப்பாக்கத்தில் வந்து ரெண்டு வாட்டி ரெண்டு வருஷம் நாங்கள் உண்ணாவிரதம் இருந்திருக்கோம். ரெண்டு வாட்டி உண்ணாவிரதம் இருந்து எந்த பலனும் கிடையாது. அதன் பிறகு நாங்கள் என்ன செய்வோம், கோர்ட்டுக்கு போனோம். அவங்க சிவில் கோர்ட்டில் போட்டிருந்தாங்க ஆக்கிரமிப்பு செஞ்சவங்க. நாங்கள் ஹைகோர்ட்டுக்கு போயிட்டு நாங்களாக போட்டு செஞ்சோம். அப்போட மெத்தனமாக த குடிசை மாற்றம் எங்கள் இடம் இல்லைன்ற மாதிரி அவங்க பேசுகிறாங்க. அவங்க எங்கள் இடம் இல்லை சொல்லிட்டு நாங்கள் கேட்டதுனால ஜட்ஜி எங்களை கேட்குற, அந்த இடம் உங்களுக்கு இடம் இல்லை, அது இராணுவத்து இடம் சொன்னாங்க. இல்லையா, எங்களுக்கு குடிசை மாற்று வாரியத்துக்கு சொந்தமான இடம், இது எங்களுக்காக ஒதுக்கப்பட்ட இடம் அப்படி சொன்னவுடனே அதனுடைய ஜ தீர்ப்பு போ போ கா அடுத்த காலத்தில் அடுத்த அடுத்த ஜட்ஜ்மெண்ட்டு கா இது வரும்போது எங்களுக்கு சாதகம் சாதகமாக அமைஞ்சிச்சு. எங்களுக்கு கொடுத்துட்டாங்க. கொடுத்து பதினாறாவது வருஷத்தில் கொடுத்தாங்க. எங்களுக்கு பதிமூணில் போட்டு பதினாறாம் வருஷத்தில் எங்களுக்கு கொடுத்தாங்க. இது வரையும் குடிசை மாற்று வரையும் வந்து கேட்டது, மறுபடியும் உங்களுக்கு என்ன வேணும், ஏன் ஏது வேணும், எங்களுக்கு குடிசை மாற்று வாரியத்தில் சலவைத்துறை வேணும், வீடு க வீடு கட்டுறதோ ரூமு கட்டுறதோ கட்டி கொடுங்க சொல்லி கேட்டோம். வாங்கி எழுதி கொடுத்தோம். இது வரையும் எங்களுக்கு செய்யலை. அடுத்தது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்திருக்கார் முதலமைச்சராக. அவர்கிட்ட வந்து ஒரு மாதத்துலேயே எங்களுக்கு எல்லா தீர்வு காணுவோம் சொல்லிட்டு சொன்னதுனால நாங்கள் நேரடியாக போகிறது எங்கள் கும்பலை நாங்கள் எடுத்துகிட்டு போய் சேர்க்க முடியல. அதனால் நீங்கள் ஒரு க கடிதம் கொடுத்தா ஒரே மாதத்தில் முடிச்சிடும், இல்லை மூன்று மாதத்தில் முடிச்சிடுவோம் சொல்லிட்டாங்க. நாங்கள் ஒரு ஒரு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாங்கள் கொடுத்தோம்.
ரிப்ளை இல்லை.
அது ஏழாம் மாதம் கொடுத்தோம். மறுபடியும் அதுக்கு எந்த பதிலும் கிடைக்கல. ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டுலையும் கொடுத்தோம், எந்த ஒரு பதிலும் கிடைக்கல எங்களுக்கு.
மறுபடியும்
இது வரையும் இந்த வருஷம் எதுவும் கொடுக்கலாம் பார்த்தா இதுலேயே ஒரு இது வந்துடுச்சு, எலெக்ஷன் வந்துடுச்சு.
இந்த ஊர்
எங்களுக்கு இப்போ ஒன்றும் செய்ய மாட்றாங்க. நாங்கள் நேரடியாக கூட போயிட்டு முதலமைச்சர் அலுவலகத்தில் போய் கேட்டேன். கேட்டதுக்கு அவங்க ஆக்கிரமிப்பாளருக்கு சாதகமாக தான் பேசுகிறாங்க தவிர எங்களுக்கு சாதகமாக செய்கிறது இல்லை, செய்ய மாட்றாங்க.
இந்த தொகுதி எம்எல்ஏ அவர்
அதனால் இந்த தொகுதி எம்எல்ஏவாக இருந்து கூட அவங்க தொகுதியில் இருக்க அவங்க ஆஃபீஸில் இருக்கிறவங்க எங்களுக்கு சாதகமாக பேச மாட்றாங்க.
முதலமைச்சராக இருக்கார்.
அதனால தான் நாங்கள் இந்த இப்போ முடிவு என்ன எடுத்திருக்கோம், எங்களுக்கு சாதகமாக இப்போ வேட்பாளரை நியமிக்க வேண்டிய சூழ்நிலை, நாங்கள் நிற்க வேண்டிய சூழ்நிலை வந்திருக்குது. இவ்வளோ தான் ஐயா.
இனிமேல் நீங்கள் அங்கே இது பார்த்து எங்களை நிற்க செய்யுதோ அதே போல் எல்லா தோ எல்லா மாவட்டத்திலும் வந்து எஸ்சி எஸ்சியாக சேர்த்துருக்காங்க எங்களை. ஆனால் எஸ்சியை வந்து நாங்கள் துணி துவைக்கிறோம், நாங்களும் அயன் பண்ணுறோம், அவங்களும் துணி துவைக்கிறோம், அயன் பண்ணுறாங்க. ஒரே சமுதாயத்தை சேர்த்து எப்படி ரெண்டு பிரிவாக ஆக்க முடியும்? எல்லாம் எஸ்சினா எஸ்சியாக தான் இருக்கணும், எம்பிசினா எம்பிசியாக இருக்கணும். நாங்கள் எம்பிசி, அவங்க எஸ்சி. அவங்களுக்கு எஸ்சி பண்ணது எங்களுக்கு சந்தோஷம். எங்களையும் அதே போல் எங்களை எஸ்சி ஆக்குனா மா மிக சந்தோஷம் இருக்கும். வேலை வாய்ப்பில் எங்களுக்கு கிடைக்கும். அப்போ தான் எங்களுக்கு எந்த மத்திய அரசும் மாநில அரசும் வேலை கிடைக்கும். அதே போல் தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவமனையில் இருக்கிற சலவைத்துறையில் இருக்கிற இது வேலை வாய்ப்புகளெல்லாம் எங்கள் சமுதாயத்துக்கு மட்டுமே தரணும். ஏன்னா எங்கள் எட்டாம் வகுப்பு வரை படித்தவங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம். அன்று முதல் இன்று வரை அப்படி தான் கொடுத்துருந்தாங்க. காமராஜர் பிரிவுலேருந்து எல்லாம் அந்த காலத்துக்கு எம்ஜிஆர் பிரிவில் தான் முழுமையாக எங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைச்சது எங்களுக்கு. அதன் பிறகு எம்ஜிஆர் ஆட்சி காலம் அடுத்தது எங்களுக்கு கிடைக்க கிடைக்கல. நேர்முக க நேர்முக பணியாற்ற ப பணி அமைப்பு சொல்கிற க இதில் எல்லாரும் லஞ்சம் வாங்கிட்டு எல்லாருக்கும் ரெண்டு லட்சம் அஞ்சு லட்சம் மூணு லட்சம் எல்லாம் வாங்கிட்டு தான் பணி நியமனம் செஞ்சாங்க போன ஆட்சியிலும். இப்போ அது செய்யாமல் இருக்கிறாங்க, நியமனம் செய்யாமல் இருக்கிறாங்க. செஞ்சால் எங்களுடைய சமுதாய மக்களுக்கு மட்டுமே சலவைத்துறையில் அந்த அந்த நீராவி சலவைத்துறை மருத்துவமனையில் எங்களுக்கு செய்ய செய்து தரணும். இது பல இந்த குறைகளை நினைத்து எங்களுக்கு உடனடியாக எங்களை இந்த இந்த பேட்டியை காண்ட்டு எங்களை என்ன செய்யணும்னு நீங்கள் நினச்சி எங்களுக்கு உடனடியாக சலவைத்துறை கட்டித்தரணும், வீடுகளை கட்டித்தரணும். எங்கள் நாங்கள் எங்கள் பிள்ளைங்களை படிக்க அவங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறது வாய்ப்பு தருவதற்கு வாய்ப்பு தரணும் என்று வணக்கம் தெரிகிறது. வணக்கம்.